சீரியல்னாலே சன் டிவி சீரியல் போல வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சன் டிவி சீரியல்கள் மக்களிடையே அதிக ரீச் ஆகி உள்ளது. அதுலயும் சன் டிவில ஒளிபரப்பாகும் ethirneechal serial மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த பல மாதங்களாகவே டிஆர்பியில முதல் இடத்துல இந்த ethirneechal serial இருந்துச்சு. அதுல ஆதி குணசேகரன் கதாபாத்திரம் இன்றளவும் மக்கள் மத்தியில ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. இதனை தொடர்ந்து கன்னட சீரியல்ல அறிமுகமான நடிகை மதுமிதாவுக்கு அங்கு எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. அதன் பின் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ethirneechal சீரியலில் ஜனனி என்கிற கதாபாத்திரத்தில் லீட் ரோலில் அனைத்து தரப்பு மக்கள் மனதையும் கவர்ந்து விட்டார். சினிமா நடிகைகளுக்கு நிகராக இவருக்கும் தனி ரசிகர்கள் கூட்டமே அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவுல ரொம்பவே ஆக்டிவா இருந்து வரும் madhumitha அவர் பதிவிடும் புகைப்படங்களுக்கே தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. இதனை தொடர்ந்து இவங்க பல புகைப்படங்களை பதிவிட்டு வராங்க. ரொம்பவே ஆக்டிவான நிலையிலும் இவங்க சோசியல் மீடியாவுல இருக்காங்க. தற்போது இவர் கிளாமரான உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.